ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம்னு சொன்னால் Eascca Hospice. இது எங்கே இருக்குன்னு சொன்னால் Eravurல. நிறைய பேருக்கு தெரியாமல் இருந்திருக்கும். இது பற்றிய ஒரு அறிமுகத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இங்கே நிறைய பேர் பிரயோசனம் அடையக்கூடிய ஒரு இடம் இது. குறிப்பாக இலங்கையில் இப்போ வந்து கேன்சர், ஹார்ட் அட்டாக் இது சம்பந்தமான விடயங்களாக அதிகரிச்சுட்டு போகுது. எனவே இதை பற்றி நாங்கள் அறியணும்னு சொன்னால் இங்கே இருக்கிறவங்கள என்ன செய்யலாம், கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம்.
ஈஸ்டர்ன் கேன்சர் கேர் ஹாஸ்பீஸ்லேருந்து பேசுகிறேன். இது ஈஸ்டர்ன் கேன்சர் கேர் ஹாஸ்பீஸ் வந்துட்டு ஒரு 4 வகையான சேவிஸ்களை செஞ்சிக்கிட்டு இருக்குது. ஒன்று வந்துட்டு சிகிச்சையால் விடுபட்ட நோயாளர்கள், அதாவது பெலிவேட்டிவ் கேர் நோயாளர்கள் சொல்கிற அவங்கள வந்துக்கிட்டு பராமரிக்கிறதுக்காக இருக்கின்ற அறைகள் தான் இங்கே இந்த இதில் இருக்கிற 18 அறைகள் வந்துக்கிட்டு அவங்கள நல்ல கம்ஃபர்டபுள் ஒரு லைஃப்பை கொடுக்கறதுக்காக நாங்கள் ஏற்பாடு செஞ்சு வச்சிருக்கிறோம். அதே போல் தூர இடங்கள்லேருந்து மட்டக்களப்பு போதனா ஆஸ்பத்திரிக்கு, அதாவது கேன்சர் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துக்கிட்டு ரேடியோதெரப்பி, கீமோ, இணைய ஆப்ரேஷன்களுக்கு வார நோயாளர்கள், அதாவது தூர இடங்கள்ல இருந்து வார நோயாளர்களை இங்கே தங்க வச்சு அவங்களோட கீமோ, ரேடியோதெரப்பி இதுகளை முடித்து அனுப்புறதுக்கான ஒரு சேவிஸு நாங்கள் இங்கே அவங்களுக்கான 2 போர்டுகள், ஃபீமேல் மேல் போர்டுகள் இருக்கு வந்துக்கிட்டு அதுகளில் அவங்களுக்கான ரூம்ஸ், அவங்களுக்கு மீல்ஸ், போக்குவரத்து, சப்போர்ட்டிங் மெடிசன் எல்லாமே ஃப்ரீயாக செய்கிறோம் வந்துக்கிட்டு. அதே போல் அடுத்த சேவிஸ் தான் வந்துக்கிட்டு வீடுகளில் இருக்கின்ற நோயாளர்களை பராமரிக்கிறதுக்கான அடிப்படையான பயிற்சிகள், அதாவது கேர்கிவர்ஸ் பயிற்சிகளை வழங்குறோம் வந்துக்கிட்டு. இது எங்கள்கிட்ட இருக்கிற நோயாளிகள் 35-40 நோயாளிகள். ஆனால் வீடுகளில் நான் கேன்சர் பேஷண்ட்கள் வந்துட்டு, அதாவது புற்றுநோய் இல்லாத ஏனைய நோயாளிகள் நீண்ட நேரம் படுக்கையில் இருக்கின்ற அல்லது சுகம் இல்லாமல் நீண்ட நாட்கள் இருக்கின்ற நோயாளை பராமரிக்கிறதுக்கான வீட்டு பராமரிப்பாளர்களுக்கான பயிற்சி நெறி வழங்கிட்டு இருக்கோம். அதுவும் வந்துட்டு கிழமையில் 2 செஷன் செய்கிறோம் வந்துக்கிட்டு. ஒன்று வந்துக்கிட்டு புதன் வியாழன், அடுத்து சாட்டர்டே சண்டே செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதில் 30 பேர் ஒரு பெஞ்சில் நாங்கள் உள்வாங்குகிறோம். அது ஒரு சேவிஸ் வந்துக்கிட்டு. நாலாவது சேவிஸ் தான் வந்துக்கிட்டு ப்ரிவென்ஷன் ப்ரோக்ராம் அல்லது அவேர்னஸ் ப்ரோக்ராம். நாடு பூராவும் இந்த ப்ரிவென்ஷன் அவேர்னஸ் ப்ரோக்ராத்தை செய்கிறதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். தற்போதுக்கு ஈஸ்டர்ன் ப்ரொவின்ஸில் அம்பாறை, அடுத்து பெட்டிக்கலோ, ரிங்கோ போன்ற பிரதேசங்களில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் வந்துக்கிட்டு. இது வந்துக்கிட்டு எங்கள்கிட்ட இருக்கிற, அதாவது புற்று நோயாளர்களை நாங்கள் பராமரிக்கிறதோட புற்றுநோய் வராமல் கட்டுப்படுத்துறதுக்கான, அதாவது அறவே தடுக்க இயலாது, இருந்தாலும் ஒரு அளவு கட்டுப்படுத்துறதுக்கான அவேர்னஸ் ப்ரோக்ராம் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இது அவ்வளவுமே இலவசமான சர்வீஸ் வந்துக்கிட்டு 100% ஃப்ரீ. இதற்கான ஃபண்டெல்லாம் டொனேஷனாக எங்களுக்கு பெறுறோம் வந்துக்கிட்டு. இந்த டொனேஷன்களை வந்துக்கிட்டு நீங்கள் இங்கே உரிய வங்கி கணக்கினூடாக அல்ல நேரடியாக வந்து அந்த நோயாளர்கள் பராமரிப்புக்காக வழங்கலாம். ஒரு சிறந்த நன்கொடையாக கருதப்படும். மற்றும் இந்த டொனேஷனை வந்துக்கிட்டு சொல்ல போனால் அது டில் கலெக்ஷன், நிறைய இடங்களில் டில் வச்சிருக்கிறோம், உண்டியல் வச்சிருக்கிறோம். அந்த உண்டியல்களில் வந்துக்கிட்டு நீங்கள் அந்த உங்களோட தர்மங்களை அதுக்குரிய பங்களிப்புகளை போடலாம். அடுத்தது வந்துக்கிட்டு ஃபெமிலி ரீட், அது வந்துக்கிட்டு எப்படின்னு சொன்னால் ஒரு இங்கே வந்து நோயாளர்களுக்கு உணவு வழங்கி அவங்களும் உணவு உண்டு போகக்கூடிய ஒரு இது உண்டு. அது வந்துக்கிட்டு எப்படின்னு சொன்னால் ஒரு ஆள் பர்த்டே அல்லது வெட்டிங் டே அல்லது குடும்பத்தில் யாராவது மரணிச்சிருந்தால் அப்படியான சம்பவங்களை வந்துட்டு இந்த இடத்துல செய்யக்கூடிய மாதிரி அந்த நிகழ்வு அந்த இடத்துல செய்யக்கூடிய மாதிரி ஏற்பாடுகள் இருக்கின்றது. அதே போல் பொதுவான டொனேஷன்களையும் நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். எனவே இந்த தகவல்களை நான் வழங்கி வைக்கிறதுல உண்மையிலேயே நான் பெருமைப்படுகின்றேன். ஏண்டா இந்த நிலையத்திலிருந்து இப்படியான சேவிஸ் வழங்குகின்ற எங்களுக்கு இப்படியான உதவிகள் உங்கள்கிட்ட கிடைக்கும்ங்கிறதுலையும் நான் எதிர்பார்க்கின்றோம்.